நம்ம மல்லி என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலா இருந்திருக்கணும். ஒரு பக்கம் நம்ம வெண்பாவை பார்த்த உடனே கட்டி பிடிச்சி கதறி அழுறது மட்டும் இல்லாம, வெண்பா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கம்மா போயிட்டீங்க நீங்க? உங்களை தேடி நான் எவ்வளோ அலைஞ்சேன் தெரியுமா? அது மட்டும் இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம வெண்பா சொல்றதும், என்னை மன்னிச்சிரு வெண்பா குட்டி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட்டுட்டு வந்திருக்க கூடாது, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி சொல்றதும் இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாயாலேயே உளறிட்டு இருக்காங்க. இதுக்கு பக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லியை வந்து வெண்பா வந்து அவங்க பொண்ணுன்னும், வெண்பாவை வந்து மல்லியை அவங்க அம்மானும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்கவுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கமானவங்க, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சாரமானவங்க அப்படின்றது மாதிரி இருந்தாலுமே கூட இந்த மாதிரி சில கசப்பான சம்பவங்கள் நடக்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னையே அறியாம அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் அவங்க வந்து போகலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணல, தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அவங்க எந்த எல்லைக்கும் போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய், அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இது எதுவுமே ஐடியாவே இல்லை, எப்படா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறதுக்காக போன மல்லி இருந்துட்டு காப்பாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அங்கேயே அமைதியாக ஒரு ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வந்திருந்தா பிரச்சனையே வந்து கிடையாது. வெண்பா கிட்ட இல்லை தனியாக கூட்டிட்டு போய் பேசியிருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி ஒரு சரியான சீனை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்றாங்க. இது அவங்களையே அறியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பாசம், வெண்பாவை இத்தனை நாளா வந்து பார்க்க முடியலையே அப்படின்ற ஏக்கம், இது எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியை வெண்பா கிட்ட வந்து சேர்த்து இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுகுத்துக்கிட்டு வச்சிருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம மல்லி யோசிச்சிருக்கணும், என்னடா இது இப்படி கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே, அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சிருக்கணும். பட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இப்போ எல்லாரும் பயங்கர ஷாக்ல இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் அந்த சம்மந்தி வந்து சொல்றாங்க. அதாவது அரவிந்தோட அம்மா வந்து சொல்றாங்க, என்னப்பா வளர்த்து வச்சிருக்க பொண்ணு, ஆல்ரெடியே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போற வயசுல இருக்கு, இந்த இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உன் தங்கச்சிக்கு இன்னொரு கல்யாணம் கேக்குதா, உன் தங்கச்சிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறியா, என்னதான் அந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடந்து அந்த வீட்டை விட்டு மல்லி வந்திருந்தாலுமே கூட அவளை நீ அந்த வீட்டுக்கு தானே அனுப்பிச்சு வச்சிருக்கணும், இன்னொரு கல்யாணம் பண்ற அளவுக்கு உனக்கு என்னப்பா தைரியம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவங்க அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா கொலையா கொன்னுகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாத்தையுமே நிரூபிக்கும் விதமா நம்ம விஜய் எது சொன்னாலுமே இங்க யாருமே நம்ப போறது கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட கழுத்துல இப்போ ஒரு தாலி இருக்கு. அந்த தாலியை பார்த்ததுக்கு அப்புறமா யாரா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுவாங்க. தாலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புருஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா அவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்து டோட்டலாவே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க என்ன நடக்குதுன்றத அவங்க கேட்கிற மாரியே இல்ல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.